மா மகரிஷியே போற்றி. ஓம் ஸ்ரீ கண்ணைய யோகி மா மகரிஷியே போற்றி. ஓம் ஸ்ரீ காயத்ரி சித்தர் முருகேசு சுவாமிகள் மா மகரிஷியே போற்றி. காயத்ரி மந்திர மகிமை பாடம் பதினேழு. அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்ரி சாதனையின் ரகசிய உண்மைகளை நூற்றுக்கும் அதிகமான காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய எனது Parathan Thayalanji யூடியூப் சனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துங்கள். இந்த உண்மைகளை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இனி பாடத்துக்குச் செல்வோம். காயத்ரி ஜெபம் செய்வதற்கான சில விசேஷ நியமங்கள். காயத்ரி ஜபத்தை இடங்கள், ஆசனங்கள் முதலிய நியமங்களுடன் அனுஷ்டிப்பதால் ஏற்படக்கூடிய பூரண பலன், குறைந்த பலன் முதலிய விபரங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. ஸ்தானம் ஒன்று. வீட்டில் சுத்தமான இடத்தில் அமர்ந்து காயத்ரி ஜபம் செய்தால் ஒன்றுக்கு ஒன்று பலன் உண்டாகும். இரண்டு. நதிக்கரை அல்லது நீரோடை கரையில் அமர்ந்து ஜபம் செய்தால் ஒன்றுக்கு இரண்டு பலன் உண்டு. மூன்று. கோசாலையில் அதாவது மாட்டுத் தொழுவத்தில் ஜபம் செய்தால் ஒன்றுக்கு நூறு மடங்கு பலனுண்டு. நான்கு. யாகசாலையில் அமர்ந்து ஜபம் செய்தால் ஒன்றுக்கு ஆயிரம் மடங்கு பலனுண்டு. ஐந்து. கோயில்கள், க்ஷேத்திரங்கள், மகான்கள் சித்தி பெற்ற இடங்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இவைகளில் காயத்ரி ஜபம் செய்தால் ஆயிரம் லட்சம் கோடி என்று அதிக அளவில் பலன் உண்டு. ஆறு. ஸ்ரீமத் நாராயணனுடைய சந்நிதியில் காயத்ரி ஜபம் செய்தால் எல்லையில்லா பலனை தரும் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். அடுத்து உட்காரும் ஆசனங்கள். ஒன்று. மான் தோலில் உட்கார்ந்து காயத்ரி ஜபம் செய்தால் மனச்சாந்தியும் ஞானவிருத்தியும் ஏற்படும். இரண்டு. தர்ப்பாசனத்தில் அமர்ந்து ஜபம் செய்தால் உடலும் மனமும் சுத்தி பெற்று பாவங்கள் அகலும். மூன்று. பட்டு வஸ்திரம் மீது அமர்ந்து ஜபம் செய்தால் மென்மேலும் பாக்கியம் வளரும். நான்கு. இரத்தின கம்பளத்தின் மீது அமர்ந்து காயத்ரி ஜபம் செய்தால் அதற்கு முன் இருந்த துன்பங்களெல்லாம் நீங்கி அமைதி ஏற்படும். ஐந்து. மரவுரி மீது அமர்ந்து ஜபம் செய்தால் சரீர பலத்தை வளர்க்கும். இவை மட்டும் அல்லாது ஜபமாலை. ஒன்று. ஏதோ ஒரு விதமாக எண்ணி ஜபம் செய்தால் ஒன்றுக்கொன்று பலன் உண்டு. இரண்டு. அனாமிகை என்னும் மோதிர விரலின் இரண்டாவது கோடு முதல் தொடங்கி சுண்டு விரல் அடிக்கோடு முதல் பிரதிக்ஷணமாக மேல் கோடுகள் வழியாக ஆள்காட்டு விரல் கணுக்களில் இறங்கி அடுக்கணுவில் வந்தால் பத்து ஆகும். இப்படி விரைவில் பத்து பத்தாக எண்ணி காயத்ரி ஜபம் செய்தால் ஒன்றுக்கு பத்து பலனுண்டு. இதற்கு மகாமேரு பிரதட்சிணம் என்று பெயர். மூன்று. புத்திர ஜீவி என்ற பெயர் கொண்ட விதையினால் ஜபமாலை செய்து ஜபம் செய்தால் ஒன்றுக்கு நூறு பலன் உண்டு. நான்கு. பவளங்களால் ஜபமாலை அமைத்து அதில் எண்ணி ஜெபம் செய்தால் ஆயிரம் மடங்கு பலன் உண்டு. ஐந்து. பொன்மணிகளால் ஜபமாலை அமைத்து அதனால் எண்ணி ஜபம் செய்தால் லட்சம் மடங்கு பலன் உண்டு. ஆறு. தர்ப்ப முடிச்சினால் எண்ணி ஜெபம் செய்தால் கோடி மடங்கு பலன் உண்டு. ஏழு. துளசி மணிமாலை கொண்டு ஜபம் செய்தால் அனந்த பலன் உண்டு.
எட்டு ருத்ராட்ச மாலையினால் எண்ணி ஜபம் செய்தால் அளவிற்கடங்காத பலன் உண்டு. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக. அடுத்த பாடத்தில் தினந்தோறும் செய்ய வேண்டிய காயத்ரி ஜபத்தின் எண்ணிக்கை பற்றி அறிவோம். அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்திரி சாதனையின் ரகசிய உண்மைகளை நூற்றுக்கும் அதிகமான காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய எனது Parathan Thayalanji யூடியூப் சனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துங்கள். இந்த உண்மை.